கனடாவில் கோர விபத்து, 3 பேர் பலி. கனடாவின் நியூ பிரவுன்ஸ்விக் பிராந்தியத்தின் தலைநகரான பிரெட்ரிக்டனில் இடம்பெற்ற விபத்தில் 3 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் மேலும் 2 பேர் காயமடைந்துள்ளனர். வேகமாக பயணித்த கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து மரத்தில் மோதுண்டதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரெட்ரிக்டனில் டக்ளஸ் அவென்யூவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வாகனத்தின் சாரதியும் 2 பயணிகளும் விபத்தில் ஏற்பட்ட காயங்கள் காரணமாக சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மரத்தில் மோதுண்ட வாகனம் மற்றுமொரு வாகனத்திலும் மோதுண்டதாகவும் அந்த வாகனத்தில் பயணித்தவர்கள் சிறு காயங்களுக்கு உள்ளானதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.